Welcome to Today Education Tamil. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஹர்ஷர் பேரரசில் யார் யார் ஆட்சி செஞ்சாங்க அப்படிங்கிற ஒரு ஷார்ட்கட்டும் ட்ரிக்ஸும் பார்க்க போகிறோம், சரிங்களா? அதாவது ஹர்ஷர் பேரரசை யார் ஆரம்பிச்சு வைக்கிறாரு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா புஷ்யபூதி. புஷ்யபூதிங்கிற ஒரு விஷ்ணுகுப்தர்கிட்ட படைத்தளபதியாக இருந்தார். இந்த விஷ்ணுகுப்தர் அப்படிங்கிற நம்ம ஃபர்ஸ்ட் முன்னாடி வந்து குப்தர்கள் ஆட்சியை பார்த்தோம். அதில் ஸ்ரீகுப்தர் ஆட்சியை தொடங்கியிருப்பாரு. கடைசி அரசர் வந்து விஷ்ணுகுப்தர். இந்த விஷ்ணுகுப்தர்கிட்ட படைத்தளபதியாக இருந்தவர் தான் புஷ்யபூதி. இந்த புஷ்யபூதி என்ன பண்ணுவார்னா விஷ்ணுகுப்தரை கொலை செஞ்சுட்டு ஹர்ஷர் பேரரசு அப்படிங்கிறத தொடங்கி வைக்கிறாரு, சரிங்களா? தோற்றுவித்தவர் யாருன்னு கேட்டால் புஷ்யபூதி. புஷ்யபூதி ஆட்சி சிறப்பாக நடந்துட்டு இருக்கிறப்ப அதுக்கப்புறமா அவரோட மகன் பிரபாகரவர்த்தன் ஆட்சிக்கு வராங்க, சரிங்களா? பிரபாகரவர்த்தன் ஆட்சிக்கு வராங்க. பிரபாகரவர்த்தனுக்கு ரெண்டு மகன் ஒரு மகள். அதாவது மூத்த மகன் பேர் ராஜ்யவர்தன், இளைய மகன் பேர் ஹர்ஷவர்தன், மகள் பேர் ராஜஸ்ரீ. ஸோ பிரபாகரவர்தன் ஆட்சிக்கு அப்புறம் ராஜ்யவர்தன் ஆட்சிக்கு வராரு. ராஜ்யவர்தன் அதாவது மூத்த மகனான ராஜ்யவர்தன் ஆட்சிக்கு வராரு. ராஜ்யவர்தன் ஆட்சியில மகள் ராஜஸ்ரீய கன்னோசி அரசர் கன்னோசி அரசருக்கு மணம் முடிச்சு வைக்காரு, சரிங்களா? அதாவது ராஜ்யவர்தன் ஆட்சி நடந்துட்டு இருக்கு, சிறப்பாக நடந்துட்டு இருக்கும்போது தங்கச்சி ராஜஸ்ரீய கன்னோசி அரசருக்கு வந்து மணமுடிச்சு வைக்கிறாங்க. மணமுடிச்சு வைக்கும்போது கன்னோசி அரசருக்கும் சசாங்கர், அதாவது வங்காள கௌடவம்ச சசாங்கர் இருக்காரு, அவருக்கும் கன்னோசி அரசருக்கும் ஒரு போர் நடக்கு. இந்த போர்ல கன்னோசி அரசரை கொலை செஞ்சிருக்காங்க. கொலை செஞ்சுட்டு ராஜஸ்ரீயை கடத்திட்டு போறாரு. யாருன்னா சசாங்கர் அப்படிங்கிறவரு கன்னோசி அரசரை கொலை செஞ்சு ராஜஸ்ரீயை கடத்திட்டு போயிடுறாங்க. இந்த நியூஸ் வந்து நம்ம ராஜ்யவர்தனுக்கு கிடைக்குது. நியூஸ் கேட்ட மறு செகண்ட் என்ன பண்றாங்க அப்படின்னா ராஜஸ்ரீயை காப்பாற்றணும் அப்படிங்கிறனால ராஜ்யவர்தன் வந்து சசாங்கர் கூட போரிடுறாரு. இந்த ராஜ்யவர்தன் டு சசாங்கர் ரெண்டு பேரும் போரிடும்போது சசாங்கர் என்ன பண்றாரு, ராஜ்யவர்தனை கொலை பண்ணிடுறாரு. இப்ப ராஜ்யவர்தனை கொலை பண்ணோம்னா அடுத்த ஆட்சி யாருக்கு கைக்கு போகுது அப்படின்னா பிரபாகரவர்தனோட இளைய மகன் ஹர்ஷவர்தனுக்கு ஆட்சி போகுது. அதாவது ஹர்ஷவர்தன் அப்போ பதினாறு வயசு தான் இருக்கு, ஹர்ஷவர்தனுக்கு ஆட்சி போகுது. இப்ப ஹர்ஷவர்தன் என்ன பண்ணாரு, ராஜஸ்ரீயை காப்பாற்றணும் அப்படிங்கிறனால அவர் ஆட்சியில இருக்கிறப்ப சசாங்கர் கூட போர் செய்தார். இந்த போர்ல சசாங்கரை தோற்கடிச்சு ராஜஸ்ரீயை மீட்டெடுத்துக்குவாரு ஹர்ஷவர்தன். சரி, இதுதான் இதுதான் கதை. இந்த கதையை தான் நமக்கு ஃபர்ஸ்ட் புஷ்யபூதிங்கிற ஆட்சி பண்றாரு. யார் அப்படின்னா விஷ்ணுகுப்தரோட படைத்தலைவர் இருந்து புஷ்யபூதி வந்து ஹர்ஷவர்தன் ஆட்சி ஆரம்பிச்சு வைக்கிறாரு. அவரோட மகன் பிரபாகரவர்தன். பிரபாகரவர்தனுக்கு ரெண்டு மகன் ராஜ்யவர்தன், ஹர்ஷவர்தன், ஒரு மகள் ராஜஸ்ரீ. ராஜ்யவர்தன் ஆட்சியில இருக்கும்போது ராஜஸ்ரீயை மனம் முடிச்சு வைக்காரு, கன்னோசி அரசருக்கு மனம் முடிச்சு வைக்காரு. அவங்க ரெண்டு பேருக்கும் போர்ல சசாங்கருக்கும் கன்னோசி அரசருக்கும் போர்ல கன்னோசி அரசர் இறந்ததுனால ராஜஸ்ரீயை கடத்திட்டு போறதுனால ராஜ்யவர்தன் சசாங்கர் கூட போரிடுறாரு. ஸோ ராஜ்யவர்தனையும் கொலை பண்ணிடுறாங்க. அதனால ஹர்ஷவர்தன் ஆட்சிக்கு வர்றாரு. ஹர்ஷவர்தன் ஆட்சிக்கு வரும்போது சசாங்கரை தோற்கடிச்சு ராஜஸ்ரீயை மீட்டெடுக்காரு. இதுதான் கதை. சரிங்களா?
Okay, thank you. இது போல் ஷார்ட்கட்ஸ் வேணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Okay, thank you.